சலவாத்து எழுபத்தி ஆறாயிரம் ஓதியிருக்கின்றார்கள். சலவாத்து நாரியா நாலாயிரத்தி ஐநூறு ஓதியிருக்கிறார்கள். தாஜ் சலவாத் இருபது ஓதியிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக ஓதினார்களோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் அவர்களுக்கு நிவர்த்தி செய்து கொடுப்பானாக. இன்ஷா அல்லாஹ் அதற்காக நாம் ஈசா சவாப் செய்வோம். آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ வெளிப்படையாக மறைமுகமாக ரகசியமாக செய்த எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்திடு யா அல்லாஹ். யா ரபி ரஹ்மான யா அல்லாஹ், எங்களை ஈன்றெடுத்து எங்களுடைய தாய் தந்தையர்களுடைய பாவங்களை மன்னித்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு போதித்து கொடுத்த எங்களுடைய உஸ்தாது மார்களுடைய பாவங்களை மன்னித்திடு யா அல்லாஹ். யா ரபி ரஹ்மான யா அல்லாஹ், எங்களுடன் பிறந்த ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்திடு யா அல்லாஹ். யா ரபி ரஹ்மான யா அல்லாஹ், எங்கள் இரத்த பந்த உறவுகள் எங்களுடைய அண்டை வீட்டார்களுடைய பாவங்களை மன்னித்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், குஃப்ர், ஷிர்க், நிஃபாக், முர்த்தத்தானை பொய் அவதூறு போன்ற மோசமான செயல்களிலிருந்தும் தீய குணங்களிலிருந்தும் நாங்கள் எல்லாம் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், வலிமார்கள் சுஹதாக்கள் எந்த ஹைரு பரக்கத்தை எல்லாம் உன்னிடத்திலே கேட்டார்களோ யா அல்லாஹ், அந்த ஹைரு பரக்கத்தை எல்லாம் உன்னிடத்தில் நாங்கள் கேட்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எந்த ஷர்ரான விஷயங்களை விட்டு உன்னிடத்திலே பாதுகாவல் தேடினார்களோ யா அல்லாஹ், அந்த ஷர்ரான விஷயங்களை விட்டு உன்னிடத்தில் நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம் யா அல்லாஹ். யா ரபி ரஹ்மான் யா அல்லாஹ், இந்த தஃப்சீருடைய நிகழ்வு யா அல்லாஹ் கியாமத்து நாள் வரை இது நீடித்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த நிகழ்விற்காக யாரெல்லாம் உடலாலோ பொருளாலோ யாரெல்லாம் உதவி செய்கின்றார்களோ யா அல்லாஹ், எந்த நோக்கத்திற்காக அவரெல்லாம் உதவி செய்கிறார் அந்த நோக்கத்தை நீ பரிபூர்ணப்படுத்தி கொடுத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இன்றைக்கு எங்களுடைய பெண்கள் எந்த நோக்கத்திற்காக சலவாத்துகளை உன் நபியின் மீது பொழிந்தார்களோ யா அல்லாஹ், அந்த நோக்கத்தை எல்லாம் அவருக்கு நிவர்த்தி செய்து கொடுத்திரு யா அல்லாஹ். யா ரபி ரஹ்மான் யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்கள் யாரேனும் மரணித்து மண்ணறைக்கு சென்றிருந்தால் யா அல்லாஹ் அவர்கள் மண்ணறை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில் யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் யா அல்லாஹ் அவருக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திரு யா அல்லாஹ். யா ரபி ரஹ்மான் யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில் யாரேனும் திருமணமாகாமல் இருந்தால் யா அல்லாஹ் அவருக்கு சாலிஹான ஜோடிகளை அமைத்து கொடுத்திரு யா அல்லாஹ். யா ரபி ரஹ்மான் யா அல்லாஹ், முஸ்லீம்களுக்கு எதிராக இயற்றப்படுகின்ற சட்டங்களை விட்டு எங்களை காப்பாற்றிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பலஸ்தீன முஸ்லீம்கள், ரோஹிங்கிய முஸ்லீம்கள், காஷ்மீரிய முஸ்லீம்கள், யா அல்லாஹ், உலகில் எந்த இடத்திலெல்லாம் முஸ்லீம்கள் அடிக்கப்படுகிறார்களோ யா அல்லாஹ், அந்த இடத்திலெல்லாம் அவர்களுக்கு நீ பாதுகாப்பை பாதுகாப்பு அளித்திடு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், உன்னிடத்திலே கேட்ட கேட்க மறந்த அத்துணை துஆக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொருட்டாலும் சஹாபாக்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக உன்னுடைய மேலான கருணையினால் நாங்கள் கேட்கின்றோம் யா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத வ கினா அதாபன்னார். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸியத் துன்யா வ அதாபில் கப்ரி வ அதாபில் ஆகிரா. தவஃபனா முஸ்லிமீன வல்ஹிக்னா பிஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.